உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இப்போது ஒரு 60 வயதுக்கு மேலே உள்ளவங்க அல்லது 45 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு கூட இந்த பாடல் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது ஒரு பழைய பாடல். கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், எனது கௌரவ பிரசாதம், அந்த பாட அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய படம், பழைய பாடல். ஒரு விருந்து நடக்கிறது இல்லையா? விருந்து, கல்யாண சமையல் சாதம், கல்யாணன்றதுல விருந்து நடக்குது, எல்லாரும் விருந்துக்கு போவோம். ஸோ கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், கௌரவ பிரசாதம், அதுவே எனக்கு போதும், ஹா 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பாடுவதை போல அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஒரு விருந்து நடக்கிறது. இது கல்யாண விருந்து கிடையாது, அல்லது நாம பங்கு பெறுகின்ற மொய் விருந்து, புதுநன்மை விருந்து, அல்லது காதுகுத்து விருந்து, அல்லது அந்த பெண் சடங்காகி அதற்காக ஒரு விருந்து, அல்லது வேறு விதமான விருந்துகள், இது மாதிரியான விருந்துகள் கிடையாது. சும்மா எதிர்பாராத விதமாக அப்படியே இயேசு கிறிஸ்து நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டே செல்லுகின்றார். மார்த்தா மரியா வீட்டை அடைந்ததும் மார்த்தா அவருக்காக உணவு தயாரிக்கின்றார். திடீர்னு என்ன சொல்ல கொள்ளாம திடீர்னு வந்துட்டீங்க, இப்பெல்லாம் ஏன் மெசேஜ்லாம் போட மாட்டீங்களா? சும்மா வந்துட்ட, என்னத்துக்கு வந்திருக்க? நான் இப்போ வீட்டில் இல்லை, நீ வெளில போ. யாருமே கிடையாது. இப்போல்லாம் எந்த வீட்டுக்கும் போனாலும் அந்த மதிப்பு கிடைக்குமான்றலாம் தெரியாது. அந்த இது மாதிரிலாம் கொடுப்பாங்க, விருந்து கொடுத்து உபசரிப்பார்கள் என்றால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அடப்போப்பா, நம்மளுக்கு இருக்கிற வேலைக்கு, நம்மளுக்கு இருக்கிற அது பேர் என்ன சொல்கிறது, டியூட்டி டயத்துக்கு நீ பாட்டுக்கு சும்மா அப்போ வந்து நிற்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் முடியாது போ அப்படிங்கிற மாதிரி இப்போ இருக்கும். யாராவது வீட்டுக்கு வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி கூட சில நேரங்களில் பயமாக இருக்கும். ஏன்னா சில பேருடைய வீடுகள் பெருசாக இருக்கலாம், சில பேருடைய வீடுகள் ரொம்ப அடக்க ஒடுக்கமாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும். அதனால இன்னொருத்தவங்க வந்து தங்க முடியாது, இன்னொருத்தவங்க வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விருந்தோம்பல் பழக்கமானது நம்மக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போயிட்டே இருக்குது. எய்த்து வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, அவங்கள கூப்பிடுறது கூட நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் பயமாக இருக்குது. சொந்தக்காரங்க வந்துட்டாங்கன்னா எங்கே செலவு அதிகமாயிடுமோன்னு சொல்லிட்டு ஒரு விதமான எண்ணங்கள் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம போயிட்டு என்ன பண்ணுவோம், பார்க்கிலையோ இல்லை பீச்லேயோ உட்கார்றது, அல்லது படத்தை நல்லா பார்க்கறது, நல்ல ஒரு KFC இதுக்கு போகிறது, அல்லது ஒரு பார்பிக்யூ போயிட்டு ஒரு 50, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10,000லேருந்து 15,000 வரைக்கும் ஒரு நாளில் செலவு பண்ணிட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு சில பேர் இருக்க செய்வோம். விருந்தோம்பல் நம்ம மட்டும் சாப்பிட்டுட்டு வர்றது, ஆனால் யாராவது வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடுமேன்னு சொல்லி யோசிக்கிறது. அப்படிப்பட்டவங்களும் இருக்கத்தான் செய்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு ஒரு விருந்துல இயேசு கிறிஸ்துவை உபசரிக்கிறார் மார்த்தா.
இல்லையா? இயேசு கிறிஸ்து வாங்க வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கிறீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்டு நல்ல இன்முகத்தோடு கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு என்ன பண்றாங்க, படப்படன்னு வேலைக்கு போயிட்டாங்க. இங்க ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க உட்காந்து ஆண்டவரோடு பேசி கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லி தெரியாது, ஆனால் பேசி கொண்டிருக்கிறார்கள். விருந்து நடக்கிறது. பழைய ஏற்பாட்டில் ஒரு விருந்து, நான் ஒரு ரொம்ப அதிகமாக சொல்ல விரும்பலை. பழைய ஏற்பாட்டில் ஒரு விருந்து ஆபிரகாம் கொடுக்கிறார். ஒரு மாலை வேளையில் 3 மனிதர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்குறாங்க, கஷ்டத்தில் இருக்கிறாங்க போல இருக்கு, வந்திருக்கிறாங்க. அந்த வழியாக வருவதை இவர் உட்கார்ந்து ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவங்க பாட்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. போகின்ற அந்த வழிப்போக்கரை பார்க்கின்ற ஆபிரகாம் அந்த 3 பேரையும் எங்க வீட்டுக்கு வந்தே ஆகணும், நீங்க வந்து விருந்து உண்டே ஆக வேண்டும் அப்படி சொல்லி கூட்டிக் கொண்டு செல்கின்றார். விருந்து படைக்கின்றார். அவர்களுக்கு கால் கழுவ கொடுத்து நீர் கொடுத்து விட்டு 3 பேரையும் உட்கார வைத்து விருந்து படைக்கின்றார். சாராவோட உட்கார்ந்து அந்த 3 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஆசி கொடுக்கிறார்கள். சாராவுக்கும் ஆபிரகாமுக்கும் ஆசி கொடுக்கிறார்கள். உனக்கு நான் மீண்டு வருகின்ற பொழுது பிள்ளை பெற்றிருப்பாய், நீ ஒரு மகனை பெற்றிருப்பாய் அப்படின்னு சொல்லி ஆசி கூறுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, விருந்து கொடுப்பது ஆசியை பெற்று தரும். விருந்து கொடுப்பது ஆசியை பெற்று தரும். திருவள்ளுவர் சொல்வதை போல, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான், நல்விருந்து வானத்து அவருக்கு. யாரெல்லாம் விருந்து கொடுத்து மீண்டும் யாராவது வருகிறார்கள், பசியோடு வருகிறார்கள், அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்விருந்து வானத்தவருக்கு கடவுளும் சொல்லுகிறார். ஒரு செல்வந்தன் இருக்கிறான், லாசர்ன்னு சொல்லிட்டு இன்னொரு ஏழை மனிதன் இருக்கிறான். அவன் விருந்துண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறான். இங்கு அவனுக்கு உணவே கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு உணவு கொடுக்காததுனால அவனுக்கு என்ன நடக்குது? அந்த செல்வந்தனுக்கு நரகமானது கொடுக்கப்படுகின்றது, இன்னொருவருக்கு மோட்சமானது கொடுக்கப்படுகின்றது. இறுதி நாட்களில் சொல்லுகிறார், நான் பசியோடு இருந்தேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுத்தீங்க? உணவு கொடுத்தீர்கள், அதனால நீங்க எல்லாரும் விண்ணகத்துக்கு வாங்க. அன்பிற்குரியவர்களை, விருந்து, நாம் கொடுக்கின்ற விருந்து நமக்கு ஆசியை பெற்றுத்தரும், குழந்தை செல்வத்தையும் பெற்றுத்தரும். யாருக்காவது பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்கின்ற பொழுது நம்முடைய குடும்பத்துக்கு அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அதனாலதான் சிறு பிள்ளைகளாக நாம் இருக்கின்ற பொழுது நிறைய பேருக்கு பழக்கம் இருந்திருக்கும். வீடுகளில் யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒன்று கேட்டு யாசித்து வந்தார்கள் என்றால் சிறு குழந்தைகள்கிட்ட கொடுத்து அரிசியோ அல்லது சாப்பாடோ அல்லது தண்ணீரோ எதையாவது கொடுத்து நீ கொண்டு போய் கொடுமா அப்படிம்பாங்க. அவர் கொண்டு போய் கொடுக்கின்ற பொழுது அந்த வாங்கி உண்டவர், அந்த பசி ஆறியவர், அந்த தாகம் ஆறியவர் சொல்லுவாரு, நீங்க நீடூழி வாழணும், 100 வருஷம் வாழணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயிறு நிரம்பி ஆசிகளை சொல்லி செல்வார். விருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கிறது. அடுத்து இன்னொரு விருந்து, புதிய ஏற்பாட்டில் ஏரோது மன்னன் தன்னுடைய பிறந்த நாளின் போது ஒரு விருந்து கொடுக்கிறான்.
ஏரோதியாளுடைய பிள்ளை வந்து அங்கே என்ன பண்றா? மகள் வந்து நடனமாடுகிறாள். அந்த நடனமாடி அந்த மக்கள் எல்லோரையும் மகிழ்விக்கிறாள். மகிழ்வித்த பிற்பாடு அங்கே என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். யாரை வெட்டுறாங்க? யாரை வெட்டுறாங்க? யோவானுடைய தலையை வெட்டுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, விருந்து சாபத்தையும் கொண்டு வரும். தேவையில்லாத இடங்களில் தேவையற்ற மனிதருக்கு தேவையில்லாத நேரத்தில் நாம் உணவு படைக்கின்ற பொழுது அல்லது வேறு விதமான உபசரிகளை நடத்துகின்ற பொழுது, ஆடம்பரமாக சில செலவினங்களை நாம் மேற்கொள்ளுகின்ற பொழுது அது என்ன பண்ணும்? சாபத்தையும் கொண்டு வரும். ஒரு இறைவாக்கினருடைய தலையை அது வெட்டச் செய்தது. மதி மயங்கியவராக அவனை மாற்றியது யார? யாரை மாற்றியது? ஏரோதை மதி மயங்கியவனாக மாற்றியது. ஓவரா குடிச்சிருந்துட்டு அவர் ஒரு பிராமிஸ் கொடுக்கிறாரு. அந்த கொடுக்கின்ற பொழுது என்னாச்சு? அங்க அதை நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்ற கட்டாய சூழ்நிலை வருகின்றது. அது அவனுக்கு சாபத்தை கொடுத்தது. அது அவனுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு குற்றப்பழியை தொடர்ந்து அவனுடைய உள்ளத்தில் இருக்க செய்தது. அதனாலதான் சொல்றான், இவர் இயேசு கிறிஸ்து, அந்த இயேசு கிறிஸ்து வந்து யோவான்னு உயிர்த்தெழுந்து வந்திருக்கிறாரு, அதனாலதான் இவருக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்கிறது அப்படி சொல்லி அவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அன்பிற்குரியவர்களே, அந்த குற்றப்பழியானது அவனை விட்டு நீங்காததாக இருக்கின்றது. இன்னைக்கு மார்த்தாவும் ஒரு விருந்து கொடுக்கிறாங்க. இந்த விருந்து என்ன காரியத்தை நமக்கு உணர்த்துகின்றது? இந்த ரெண்டு விருந்தும் வித்தியாசமான காரியங்களை. ஒண்ணு ஆசீர்வாதத்தை கொண்டு வருது. தேவையில்லாத ஒரு, அது பேர் என்ன, அந்த விருந்து, அந்த தண்ணியோட சேர்த்து தேவையில்லாத ஒரு விருந்து கொடுக்கின்ற பொழுது அது சாபத்தை கொண்டு வருது, மதி மயக்கத்தை கொண்டு வருது அப்படின்னு சொல்லி ரெண்டாவது விருந்தை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு மூணாவது விருந்து மார்த்தா மரியாவினுடைய விருந்து. இந்த விருந்துல நாம என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் முதலில் அப்படிங்கிறத, ஆன்மீக விருந்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆன்மீக வார்த்தைகளை நாம் முதலில் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கடவுளை நாம் நாடி இருக்க வேண்டும். இதுதான் முதல் விருந்து. இந்த விருந்து நமக்கு வருகின்ற பொழுது நாம் நிறைவு பெற்றவர்களாக இருப்போம், கவலைகள் எதுவும் இருக்காது. சொல்றாருல, மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், ஆனா வேண்டியது ஒண்ணுதான், வேண்டியது ஒண்ணுதான். அப்ப உங்களுக்கும் எனக்கும் வேண்டியது ஒண்ணுதான். நாம் பெற்றுக்கொள்கின்ற இந்த திரு விருந்து நமக்குள்ளாக இயேசு கிறிஸ்து வருகின்ற பொழுது, நாம் இந்த இறை வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு தியானிக்கின்ற பொழுது, இதில் அமர்ந்து நாம் பங்கு பெறுகின்ற பொழுது, மரியாவை போல நாம் அமர்ந்து பங்கு பெறுகின்ற பொழுது, கவனத்தோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு எடுத்துரைக்கின்ற அந்த வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது, நம்முடைய ஆன்மீக வாழ்வானது, நாம் கடவுளோடு கொண்டிருக்கின்ற உறவானது மென்மேலும் வளர்கின்றது. அதனை கடவுள் பெருமைப்படுத்துகிறார். அதனாலதான் சொல்றாரு, மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய், மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள். நல்ல பங்கை தேர்ந்து கொண்டால் அது அவளிடமிருந்து என்ன பண்ணாது, எடுக்கப்படாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா மார்த்தாவை கஷ்டப்படுத்துறாரா கடவுள்? இல்லை.
மார்த்தாவை கஷ்டப்படுத்தல கடவுள். மார்த்தா மார்த்தான்னு சொல்லி உன் கஷ்டம் எல்லாம் எனக்கு தெரியுது, நீ படுற கஷ்டம் எனக்கு புரியுது, உன்னுடைய கவலை எனக்கு தெரியுது, நீ எதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா ரொம்ப கஷ்டப்படாதம்மா, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத ஒண்ணுமா. நம்ம வீட்டில் சொல்லுவோம்ல, ஒரு மனைவி கிட்ட போய் ஒரு கணவர் சொல்லுவார், ஏம்மா அதை பற்றி நீ யோசிச்சுட்டு இருக்கிற? அதே போல கணவன்கிட்ட மனைவி போய் சொல்லுவாங்க, ஏன்பா நீங்க அதை பத்தி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, கடவுள் நம்ம கூட இருப்பார்ப்பா, நீங்க ஏன்ப்பா கவலைப்படுறீங்க? அப்படி சொல்வதை போல இயேசு கிறிஸ்துவ சொல்றார், ஏம்மா நீ பலவற்றை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கிற, நான் இருக்கிறேன் உன் கூட, உனக்கு தேவையானது ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி. அன்பிற்குரியவர்களே, ஆன்மீக வாழ்வை வளர்த்தெடுக்கக்கூடியதாக இந்த விருந்தானது அமைகின்றது. அது மட்டுமல்லாமல் ஆறுதல் அளிக்கின்ற ஒரு விருந்தாக அமைகின்றது, கண்ணீரை துடைக்கின்ற ஒரு விருந்தாக அது அமைகின்றது, கஷ்டங்களை போக்குகின்ற விருந்தாக இந்த விருந்தானது அமைகின்றது. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய விருந்து, இந்த திருவிருந்துல நாம பங்கு கொள்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் கொடுக்கின்ற விருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுத் தருகின்றதா அல்லது சாபத்தை கொடுக்கின்றதா? சிந்தித்து பார்த்து இறைவனுடைய அருள் வேண்டி இத்திருப்பலியிலே ஜெபிப்போம். நம்முடைய குடும்பங்கள் நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். ஆமேன்.
அனைவரும் எழுந்திருப்போம்.